எந்த சிறப்பு சலுகையுமின்றி அழைத்து வரப்பட்ட யோசித ராஜபக்ஷவுக்கு பிணை. மகிழ்ச்சியுடன் ஓடி வந்த நாமல் ராஜபக்ஷ நாட்டை விட்டு வெளியேற தடை. அடுத்த கைது நடவடிக்கைக்கு தயாராகும் அனுர தரப்பு. தெஹிவளை பக்கம் பறக்கும் வாகனங்கள், அடுத்த புள்ளி யார்? வெளியான தகவல். யாழ் பல்கலைக்கழகத்திற்குள் நடந்த பயங்கர செயல்கள். முதன்முறையாக கண்ணீருடன் பதிவு வெளியிட்டு பதவி விலகிய பீடாதிபதி ரகுராம். தமிழ் மக்களுக்கு அவசர செய்தி. மகிந்தவுக்கு பொருத்தமான வீடு வழங்கப்படும். இறுதி அறிவிப்பை வெளியிட்டார் அனுரகுமார திசாநாயக்க. ஜனாதிபதியான பின் தமிழ் மக்களை சந்திக்க யாழ்ப்பாணம் வருகிறார் அனுர. மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. யாழிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்து தடம் புரள்வு. தண்டவாளத்தை விட்டு வெளியே வந்த ரோதை. அரச ஊழியர்களுக்கு ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சியான தகவல். உயர்கிறது சம்பளம். சமூக ஊடகங்களில் பரவி வரும் யோசித்தவின் புகைப்படம் குறித்து போலீசார் விளக்கம். புகைப்படத்தை எடுத்தவர் இவரா? மாணவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. 2025ஆம் ஆண்டுக்கான முதலாம் தவணை இன்று ஆரம்பம். டிஜிட்டல் அடையாள அட்டை குறித்து ஜனாதிபதி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி விவகாரம். மாணவர் ஒன்றியம் விடுத்துள்ள கோரிக்கை. யாழில் இருந்து தேசிய கல்வி நிறுவன சபைக்கு இருவர் நியமனம். பாகுபாடின்றி அனுர அரசின் தெரிவு. முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனுக்கு அனுர அரசில் நடந்த அநியாயம் யாருக்கும் தெரியாத ரகசியம். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது மகனான yositha ராஜபக்ஷ கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். 34 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய காணி ஒன்றை வாங்கியமை தொடர்பில் யோசித ராஜபக்ஷவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த 23ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து yositha ராஜபக்ஷ பெலியத்த பகுதியில் வைத்து கடந்த சனிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் yositha ராஜபக்ஷவை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீண்ட பரிசீலனைக்கு பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க இந்த உத்தரவை பிறப்பித்தார். அதன்படி சந்தேக நபரை தலா 5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீரப்பிணைகளில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு தடை விதித்த நீதிமன்றம் இதுகுறித்து குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளருக்கு அறிவிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. இதன்படி சந்தேக நபரை ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் ஆஜராகுமாறும் சாட்சிகளுக்கு செல்வாக்கு செலுத்துவதை தவிர்க்குமாறும் நீதவான் உத்தரவிட்டார். நீதிபதி தன்னுடைய முடிவை அறிவிக்கும் போது சந்தேக நபரை மேலும் காவலில் வைக்க போதுமான மற்றும் திருப்திகரமான ஆதாரங்களை அரசு தரப்பு சமர்ப்பிக்க தவறியதால் பிணைச்சட்டத்தின் விதிகளின்படி பிணையில் விடுவிக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
எதிர்வரும் வாரம் 2 பேர் கைது செய்யப்படுவார்கள் என அரசாங்கம் கூறியுள்ளதாகவும் தற்பொழுது கைதுகள் தொடர்பில் அரசாங்கமே தன்னிச்சையாக முடிவுகளை எடுப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். இதனை டிவி சானுக்கு தெரிவித்துள்ளார். மேலும் தேசிய மக்கள் சக்தி தரப்பில் இருந்த 2 பேர் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் போலீசில் பணியாற்றும் போது நியாயமான விசாரணையை எதிர்பார்க்க முடியாது என அவர் கூறியுள்ளார். கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்சவின் நலனை விசாரிக்க சிஐடி வளாகத்துக்கு சென்றபோது பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று ஒரு பக்கத்திலிருந்து பல வாகனங்கள் தெஹிவளைக்கு செல்கின்றன, மறுபுறம் பல வாகனங்கள் பெலியத்தவுக்கு செல்கின்றன. யோசிதவை கைது செய்ய தோராயமாக 10 அல்லது 12 வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதாக நான் நினைக்கிறேன். இந்த வாரம் ஒருவர் கைது செய்யப்படுவார் என்று அரசாங்கம் கூறுகிறது. அடுத்த வாரம் 2 பேர் கைது செய்யப்படுவார்கள். இப்போது யார் கைது செய்யப்படுவார்கள், எந்த வாரத்தில் அந்த நபர் கைது செய்யப்படுவார் என்பதையும் அரசாங்கமே தீர்மானிக்கும். திசைக்காட்டி மேடையில் இருந்த 2 பேர் போலீசில் தலைவர்களாகும் போது நியாயமான விசாரணையை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. இப்பொழுது சிஐடி மற்றும் போலீசாரால் இது தொடர்பில் அறியப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் இப்போது யாரை கைது செய்ய வேண்டும் என்பதை அரசாங்கமே எழுதி கொண்டிருப்பதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பீடாதிபதி ரகுராம் அண்மையில் திடீரென்று பதவி விலகியிருந்த சம்பவம் பெரும் பேசுபொருளாய் மாறியுள்ளது. காலம் காலமாக தமிழின துயர் துடைக்க கைகொடுத்து வந்த யாழ் பல்கலைக்கழகத்துக்குள் அண்மை காலமாக திடீரென்று அதிகரித்து வரும் போதைப்பொருள் பாவனை தொடர்பாக மேல் அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு வந்த போதிலும் உரிய நடவடிக்கைகள் எடுக்காமையை அடுத்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி எஸ் ரகுராம் தன்னுடைய பீடாதிபதி பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இந்நிலையில் பலராலும் சிறந்த கல்வியாளர் மற்றும் ஆசானாக அடையாளப்படுத்தப்படும் பேராசிரியர் ரகுராம் அவர்களுக்கு ஆதரவு வழங்கி சமூக வலைதளங்களில் பதிவுகள் வைரலாக ஆரம்பித்துள்ளன. இந்நிலையில் சற்று முன்னர் பேராசிரியர் ரகுராம் கண்ணீருடன் தன்னுடைய மனக்குமரல்கள் தாங்கிய காணொலி ஒன்றை பதிவிட்டுள்ளார். குறித்த காணொலியை இந்த செய்தி தொகுப்பின் இறுதியில் இணைத்திருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு குடியேற வேறு வீடு இல்லை என்றால் அரசாங்கம் அவருக்கு பொருத்தமான வீட்டை வழங்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குருநாகல் தப்புத்தேகமவில் நேற்று நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் பேசிய ஜனாதிபதி அனுரகுமார தானும் அமைச்சர்களும் மாளிகைகளுக்கு குடிபெயரவில்லை என குறிப்பிட்டார். இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளால் ஏன் இதனை செய்ய முடியாதென்று அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் வரி செலுத்துவோரின் பணத்தை செலவழித்து ஒரு மாளிகையில் வாழ்வது நியாயமானது அல்ல. அவர் வசிக்கும் மாளிகை மிகப்பெரியதென்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். அவர்களை வெளியேறச் சொன்னால் அது அரசியல் பழிவாங்கல் என அவர்கள் கூறுகிறார்கள். நாங்கள் யாரையும் பழிவாங்கவில்லை. தாம் நாட்டை ஒரு புதிய திசையில் கொண்டு செல்வதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி வெளியேறச் சொல்வதற்கு முன்பு அவர்கள் வெளியேற வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்துக்கு எதிர்வரும் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விஜயம் மேற்கொள்ள உள்ளார். குறித்த விடயத்தை யாழ்ப்பாணத்தில் நடந்த ஊடக சந்திப்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இதன்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ் மாவட்ட செயலகத்தில் விசேட மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அங்கத்தவர்களுடன் சந்திப்பொன்றில் அவர் பங்கேற்க உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற முன்னதாக கட்சியின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்தார். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்த பின்னர் ஜனாதிபதி அனுரகுமாரவின் முதல் யாழ்ப்பாண விஜயம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ் காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் தொடருந்து ஓமந்தை தொடருந்து நிலையத்துக்கு அருகில் தடம் புரண்டுள்ளது. இந்த தொடருந்தின் ஒரு பெட்டி 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணியளவில் தடப்புரள்வுக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் தொடருந்தின் தடம்புரள்வை சரி செய்யும் பணியில் ரயில்வே திணைக்களத்தின் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். மகாவில் இருந்து காங்கேசன்துறை வரையிலான ரயில் பாதை பழுது பார்க்கப்பட்டு திறக்கப்பட்ட பின்னர் பதிவாகிய முதல் ரயில் தடம் புரண்ட சம்பவம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கு நியாயமான அடிப்படை சம்பள உயர்வை வழங்குவதற்கும் ஓய்வூதியதாரர்களின் சம்பள முரண்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் முன்மொழிவுகள் சமர்ப்பிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி இதை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசு சேவையை மக்களின் உரிமையாகவும் அரசு அதிகாரிகளின் பொறுப்பாகவும் மாற்றும் வகையில் அதை வலுப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். சமூக ஊடகங்களில் தற்போது பரவி வரும் yositha Rajapaksa கைது செய்யப்பட்டிருந்த போது எடுக்கப்பட்ட புகைப்படம் குற்றப்புலனாய்வு பிரிவாலோ அல்லது ஒரு போலீஸ் அதிகாரியாலோ எடுக்கப்படவில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தீட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பாக ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர், பெலியத்த அதிவேக நெடுஞ்சாலை சோதனை சாவடியில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது எடுக்கப்பட்ட புகைப்படம் என்றும் அதை யோசித ராஜபக்ஷவின் நண்பர் அல்லது வேறு நபர் ஒருவர் எடுத்திருக்கலாம் என்றும் குறிப்பிட்டார். கைது செய்யப்படும் ஒவ்வொரு சந்தேக நபருக்கும் கைவிலங்கு போட வேண்டிய அவசியமில்லை என்றும் சந்தேக நபரின் நடத்தையை பொறுத்து அந்த நேரத்தில் பணியில் இருக்கும் போலீஸ் அதிகாரியே சந்தேக நபருக்கு கைவிலங்கு போடலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிப்பார் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். இலங்கை பாடசாலைகள் 2025ஆம் ஆண்டுக்கான முதலாம் தவணையை இன்று ஆரம்பித்துள்ளன. அதன்படி முதலாம் தவணையின் முதல் கட்டம் எதிர்வரும் மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. அத்துடன் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரையிலும் நடைபெறவுள்ளது. மேலும் மூன்றாம் கட்டம் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி முதல் மே மாதம் 9ஆம் தேதி வரையிலும் நடைபெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டைக்கு தேவையான தகவல்களை பெறுவதற்காய் நாடு முழுவதும் 2300 மையங்கள் நிறுவப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தப்பத்திகம பகுதியில் நடைபெற்ற சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை நிதி நிறுவனங்களுக்கான பரிவர்த்தனைகளையும் வரி செலுத்துதலையும் எளிதாக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி எஸ். ரகுராம் எந்த அடிப்படையில் அந்த பதவியிலிருந்து விலகினாரோ அந்த விடயத்துக்காக உயர்ந்த கௌரவத்தோடு மீளவும் கலைப்பீட பீடாதிபதியாக நியமிக்கப்பட வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. யாழ் பல்கலைக்கழகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் இதனை தெரிவித்தார். இலங்கையின் தேசிய கல்வி நிறுவன சபைக்கு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருவர் நியமிக்கப்பட்டுள்ளனர். குறித்த இருவரையும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய நியமித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி யாழ்ப்பாண கல்லூரியின் பழைய மாணவரும் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளருமான மகேந்திரன் திருவரங்கன் மற்றும் உடுவில் மகளிர் கல்லூரியின் முன்னாள் அதிபர் ஷிரானி மில்ஸ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேன்முறையீட்டு நீதிபதிக்கான தன்னுடைய பதவி உயர்வு குறித்து அரசியலமைப்பு குழுவுக்கு விண்ணப்பித்தும் அது தொடர்பில் கண்டுகொள்ளாத அரசு நீதிபதி இளஞ்செழியனுக்கு திட்டமிட்டு அநீதி இழைத்துள்ளதாக வடக்கின் சிவில் சமூகங்கள் குற்றம் சுமத்தி வருகின்றன. இலங்கையின் சிறந்த நீதிபதிகளுள் ஒருவரும் தற்துணிவாக அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாமல் தீர்ப்புகளை வழங்கி நீதியை எதிர்பார்த்த மக்களை ஆற்றுப்படுத்திய நீதிபதி இளஞ்செழியனுக்கு பாரபட்சமான வகையில் இந்த அரசு பதவி உயர்வு வழங்காமல் பழிவாங்கி உள்ளது என்ற குற்றச்சாட்டும் இதன்போது முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் நியமனத்தில் நீதியரசர் MTM லபார் புறக்கணிக்கப்பட்டுள்ளது ஏனென்றும் சிலர் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
அன்பான மக்களுக்கு ஒரு காலம் கருதிய ஒரு செய்தியை விடுக்கின்ற ஒரு கடமை பொறுப்பு எனக்கு இருப்பதாக நான் உணர்கிறேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்திலே பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் போதை பாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டிருப்பவனாக இன்றைய பொழுதுகளில் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் ஆரம்பித்திருக்கக்கூடிய போதை பாவனைக்கு எதிரான அந்த போராட்டத்தை முழுமையாக ஆதரித்து நிற்பவனாக சமூகத்திடம் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நான் விடுக்க விரும்புகிறேன். போதை பாவனை இன்று எங்கள் மக்களை எல்லா விதத்திலும் பாதித்திருக்கிறது. பல்கலைக்கழகங்கள், மாத்திரமல்ல, பாடசாலைகள், சமூக நிறுவனங்கள் இவை யாவற்றிலும் இன்றைக்கு ஊடுருவி போயிருக்கின்ற இந்த போதை பாவனை எங்களுடைய சக்தி மிகுந்த இளம் சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. மதுவாக, போதைப் பொருட்களாக பல்வேறு வடிவங்களில் ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாவனை சுயமாக சிந்திக்கக்கூடிய எங்கள் சமூகத்தை மிக அசிங்கமான வழியிலே சீரழித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பாவனையை ஊக்கப்படுத்துகின்ற முயற்சிகளுக்கு அப்பாலே இந்த பாவனையை எதிர்த்து நிற்கின்ற ஒரு பெரிய கடமை பொறுப்பு எங்களுக்கு இருப்பதாக நான் கருதுகின்றேன். குறிப்பாக இன்றைக்கு இளைய சமுதாயத்தின் மத்தியில் ஒரு தீவிர போக்காக இந்த போதை பாவனை இடம்பெற்று வருகிறது. பல சக்தி மிகுந்த நம்பிக்கை தரக்கூடிய இந்த உலகத்தையே மாற்றியமைக்கக்கூடிய மாணவர்கள் இந்த போதை பாவனைக்கு ஆளாகி வருகிறார்கள். பாடசாலைகள் இந்த போதை பாவனையை தடுத்து நிறுத்த முடியாமல் திகைத்து நிற்கின்றன. ஆசிரியர்கள் இந்த போதை பாவனையில் இருந்து மாணவர்களை மீட்டெடுப்பதற்கான வழிவகைகள் தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கிறார்கள். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை எப்படி இந்த போதை பாவனையிலிருந்து காப்பது என திகைத்து நிற்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த மண், இந்த தாயகம் ஒரு ஒழுக்க சீலர்களை, போதை பாவனையற்ற எங்களுடைய இளம் குருத்துக்களை உருவாக்கி நின்ற மண் இது. இன்றைக்கும் நாங்கள் வணங்கி போற்றுகின்ற அந்த மாவீரர்கள், அந்த மாவீரர்களுடைய தனிமனித ஒழுக்கமும் போதை பாவனையற்ற அந்த சூழலும் தான் இன்றைக்கும் அவர்களை முன்மாதிரிகளாக, தெய்வங்களாக போற்றி வைத்திருக்க எங்களை பணித்திருக்கிறது. அந்த ஒரு சூழலிலிருந்து இன்றைக்கு எங்களுடைய சமூகம் வெகு தூரம் தொலைந்து வந்திருக்கிறது. இந்த சமயத்திலே தயவு செய்து பல்கலைக்கழகத்திலே ஆரம்பித்திருக்கிற பல்கலைக்கழக மாணவர்களால், குறிப்பாக கலைப்பீட மாணவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த போதைக்கு எதிரான போராட்டம் ஒரு சமூக போராட்டமாக உருவாக வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும், ஒவ்வொரு பாடசாலையிலும், ஒவ்வொரு சமூக நிறுவனங்களிலும் இருக்கக்கூடியவர்கள், அக்கறை உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் தயவு செய்து இந்த தருணத்தை எங்களுக்காக ஒதுக்கி எங்களுடைய இளம் சமுதாயத்தை நாசமாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த போதைப் பொருளை, மதுபாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான, ஒடுக்குவதற்கான, ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவதற்கான அந்த கால பொறுப்பை கைகளில் ஏந்த வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து இதை கேட்கின்ற ஒவ்வொருவரும் உங்களால் இயன்றளவிலே தனியாட்களாக, குழுக்களாக, சமூக நிறுவனங்களாக நீங்கள் இந்த விடயத்தை, இந்த கால பொருத்தம் கருதிய விடயத்தை சற்று சிந்தித்துக் கொள்ளுங்கள். இது நாங்கள் மிகப்பெரிய விழிப்புணர்வை, மிகப்பெரிய ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டிய காலகட்டம். அந்த செயற்பாடுதான் எங்களை சுதந்திர சிந்தனையாளர்களாக, சுயாதீனமாக சிந்திக்கக்கூடியவர்களாக, இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக, எங்களுடைய வளர்ந்து வருகின்ற இளம் சமுதாயத்தை உருவாக்குவதற்கு அது வழிதரும். என்னுடைய இந்த வேண்டுகோளை தயவு செய்து செவிமடுத்து உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த போதை பழக்கத்திலிருந்து விடுவித்துக் கொண்டு நாங்கள் எங்களுடைய சமூகத்தை ஒரு ஆரோக்கியமான சமூகமாக உருவாக்க, எங்களுடைய சமூகத்தை ஒரு முன்மாதிரியான சமூகமாக உருவாக்க திட சங்கற்பம் பூணுவோமாக. நன்றி.
எந்த சிறப்பு சலுகையுமின்றி அழைத்து வரப்பட்ட யோசித ராஜபக்ஷவுக்கு பிணை. மகிழ்ச்சியுடன் ஓடி வந்த நாமல் ராஜபக்ஷ நாட்டை விட்டு வெளியேற தடை. அடுத்த கைது நடவடிக்கைக்கு தயாராகும் அனுர தரப்பு. தெஹிவளை பக்கம் பறக்கும் வாகனங்கள். அடுத்த புள்ளி யார்? வெளியான தகவல். யாழ் பல்கலைக்கழகத்திற்குள் நடந்த பயங்கர செயல்கள். முதன்முறையாக கண்ணீருடன் பதிவு வெளியிட்டு பதவி விலகிய பீடாதிபதி ரகுராம். தமிழ் மக்களுக்கு அவசர செய்தி. மகிந்தவுக்கு பொருத்தமான வீடு வழங்கப்படும். இறுதி அறிவிப்பை வெளியிட்டார் அனுரகுமார திசாநாயக்க. ஜனாதிபதியான பின் தமிழ் மக்களை சந்திக்க யாழ்ப்பாணம் வருகிறார் அனுர. மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. யாழிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்து தடம் புரள்வு. தண்டவாளத்தை விட்டு வெளியே வந்த ரோதை. அரச ஊழியர்களுக்கு ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சியான தகவல். உயர்கிறது சம்பளம். சமூக ஊடகங்களில் பரவி வரும் யோசித்தவின் புகைப்படம் குறித்து போலீசார் விளக்கம். புகைப்படத்தை எடுத்தவர் இவரா? மாணவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. 2025ஆம் ஆண்டுக்கான முதலாம் தவணை இன்று ஆரம்பம். டிஜிட்டல் அடையாள அட்டை குறித்து ஜனாதிபதி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி விவகாரம். மாணவர் ஒன்றியம் விடுத்துள்ள கோரிக்கை. யாழில் இருந்து தேசிய கல்வி நிறுவன சபைக்கு இருவர் நியமனம். பாகுபாடின்றி அனுர அரசின் தெரிவு. முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனுக்கு அனுர அரசில் நடந்த அநியாயம் யாருக்கும் தெரியாத ரகசியம்.